அனைத்து உறவுகளுக்கெல்லாம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு என்னை தொடர்பு கொண்டதால் நான் அவங்கள சந்திக்கிறதுக்கு நேரடியாக வந்திருக்கின்றேன். என்ன காரணமெண்டா, நான் வந்திருக்க இடம் வந்து பஞ்சிரி மும்மாரி பத்தர்குளம் கொக்கட்டிச்சோலை என்ற இடத்துக்கு தான் நான் வந்திருக்கின்றேன். என்னைய அவங்க தொடர்பு கொண்டிருந்தாங்க. கஷ்டத்தின் மத்தியில் அவங்களுக்கு எனக்கு அந்த அழைப்பு தந்தால் சொல்லிச்சு, இவங்களோட கஷ்ட நிலைமை அடைஞ்சு இவங்க ஒரு தொழிலும் இல்லை, இந்த நிலைமைக்கு ஆளாகி இவங்க சாகிறதுக்கு முடிவெடுத்ததாக எனக்கு தகவல் கிடைச்சதாக நான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். உறவுகளே, நல்லா தெரியும், நான் டிக்டாக், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு நான் எல்லாம் செய்கிறதால நீங்கள் என்னண்டா முழுசாக இந்த வீடியோ பார்க்குறேன்டா இந்த யூடியூப்புக்குள்ளே போய் நேரடியாக பார்க்க முடியுமென்று எதிர்பார்த்து கொண்டு, என்னண்டா அவங்களுக்கு என்ன தகவல் கிடைச்சதுண்டா, அவருக்கு இருக்கிறது ஒரு மகன், அவர் கணவனார் இறந்ததாக என்னட்ட அந்த தகவல் கிடைச்சிருந்த உறவுகளே. சரியா வறுமையில் உணர்ந்த குடும்பம் நான் வந்து பார்க்கும்போது நேரடியாக நம்ம அந்த வீடியோக்குள்ளே சென்று அவங்ககிட்ட மற்ற நிலைமைகளை அறிஞ்சு கொள்கிறான் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு. வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
என்னண்டா நீங்கள் எனக்கு தொடரில் கேட்டிருந்தீங்க, தம்பி எனக்கு சரியான கஷ்ட நிலைமை, எனக்கு ஒரு உதவி செய்யணும் தம்பி, செஞ்சா நல்லம், எங்களோட நிலைமை இப்படி சாவுக்கும் நாங்கள் முடிவெடுத்ததாக நான் இருந்துட்டிக்கணுண்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. என்ன காரணம் அம்மா?
எனக்கு கஷ்டம், எனக்கு வருமானம் ஒன்றும் இல்லை, எனக்கு உழைச்சி தரத்துக்கு ஒரு உதவி இல்லை, இருக்க இல்லடம் இல்லை, ஜனம் கடனாலே எனக்கு பெரிய தொல்லை. இனி ஒரு பிள்ளைக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்க வசதி இல்லை. அந்த இதால் தான் நான் முடிவெடுத்தேன்.
என்னண்டாம்மா நீங்கள் உங்களோட கணவனாருங்க?
கணவர் இறந்து இப்போ 10 வருஷமாக போயிடுச்சு.
10 வருஷம் என்னம்மா? நீங்கள் மகனுக்கு எத்தனை வயது?
மகனுக்கு 15 வயசு.
மகனுக்கு 15 வயது என்னம்மா? நீங்கள் எப்படி வளர்த்துனீங்க மகனை?
வளர்த்த கூலி வேலை செஞ்சு அங்கே வெளிநாடு போய் இங்கே போய் தான் வளர்த்தது ஐயா. வளர்த்து இப்போ கடைசியில் எனக்கு இருக்க இல்லடம் இல்லை.
இது வெளிநாட்டில் எத்தனை வருஷம் அம்மா இருந்த நீங்கள்?
வெளிநாட்டில் வந்து 2.5 வருஷம் இருந்துருக்கேன்.
2.5 வருஷம் இருந்தீங்கண்ணே. அப்போ அந்நேரம் எல்லாம் மகன் எங்கே விட்ட நீங்கள்?
மகனை பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போனேன் நான்.
பக்கத்தில் விட்ட நீங்கள் என்ன? இப்போ நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்கீங்க?
இப்போ எனக்கு ஒரு கைத்தொழில் செய்யறதுக்கு ஒரு இது, ஒரு வாழ்வாதாரம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு உதவி ஒன்று எனக்கு செய்யணும் ஐயா. நீங்கள்
நீங்கள் வீடு பிரச்சனை எனக்கு, நான் எங்கட அக்காட மகள்ற வீட்டெல்லாம் இருக்குதான்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க.
ஓ, தங்கச்சிர மகள் வீட்டில் ஐயா நாங்கள் இருந்து வாழ்ந்து
அந்த வீட்டில் இருக்கக்குள்ள உங்களுக்கு என்ன பிரச்சனை கொடுக்குதாம்மா?
பிரச்சனை ஒன்றும் இல்லை ஐயா. அவங்களோட புள்ள குமராகுனா அவங்க ஒரு வாழ்க்கை தேடுவாங்க பிள்ளைக்கு. அதுக்காகத்தாமனே பிறகு திடீரென்று விழுந்துச்சுன்னா நான் எங்கே போவேன்? அதால் தான் உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டு இருக்கிறேன். எனக்கு வீடும் இல்லை. வீடு இந்த இதால் அரசாங்கத்தில் இந்த மாதிரி லிண்டர் மட்டம் கிடக்கு எனக்கு. அதால தான் எனக்கு இருக்க இல்லடம் இல்லை. இருந்தாலும் செத்து போனாலும் இந்த பிள்ளை ரோட்டு வழியே இருப்பாங்க. அதுக்காக தான் நான் உதவி கேட்குறேன்.
அப்படின்னம்மா. வேற உங்களுக்கு
வேறு என்னண்டா, இந்த கடையில் நான் இப்படி தான் கூலி வேலைக்கு போனேன், நம்பி போனேன். அங்கே எனக்கு ஒரு இதாக போய்த்து வேலை இல்லாமல் நித்தாட்டி போட்டாங்க. அதால் எனக்கு அந்த கடையில் உள்ள கடனை கொடுக்க எனக்கு வசதி இல்லை. புல்லு பிடுங்க போனேன் 2-3 நாள் போய் தான் நான் கொஞ்சம் இதாக அரிசி வண்டி வச்சு.
எப்படின்னம்மா, இப்போ நீங்கள் புல்லு பிடுங்கி அது செஞ்சு இது செஞ்சாங்க தண்ட மகனை வளர்த்தனீங்கன்னு.
ஓ,
இப்போ நீங்கள் எங்களால் என்னத்தை எதிர்பார்க்கீங்க?
எனக்கு மன ஒரு நான் ஒரு கடன் ஒன்றில் பட்டுட்டேன். அந்த கடனுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும். இனி நான் இந்த வீட்டு திட்டம் தந்தத்தில் எனக்கு வீடு 20,000 ரூபாய்க்கிட்ட கடன் இருக்கு மன கடையில்.
கடன் என்றா எவ்வளவுமா கடன்? 20,000 ரூபா கடன் இருக்கிறதால இப்போ அவங்க கேட்டு வரதெல்லாம் நீங்கள் இந்த தப்பான முடிவு, நான் சாக போகிறேன்ற முடிவு நீங்கள் எடுத்தனம்மா.
ஓ, எனக்கு ஓ ஓ நான் தூக்கு போட முடிவெடுத்தது.
எடுத்த என்ன இப்போ அதுக்கும் வேறு
வேறு என்னன்னு சொன்னாமனே, எனக்கு இந்த பிள்ளைய பார்க்குறதுக்கு அவருக்கு பள்ளிக்கு போகிறதுக்கெல்லாம் சைக்கிள் இல்லை.
ம்
அந்த சைக்கிள் இல்லாத உதவியால் தான் எல்லார்ட்டையுமே கெஞ்சி கேட்டு பார்த்தா ஒரு சைக்கிள் இருக்கு, ஒருவரும் கை கொடுக்கல.
ம் ம்
பிறகு எனக்கு ஒரு இல்லடம் உண்டு. இந்த இது நான் வெளிநாடு போனதுக்கு பிறகு இந்த வீட்டு திட்டம் கொடுத்தையே அது கட்டி லிண்டர் மட்டத்தில் கிடக்கு. அதில் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இல்லை எங்களுக்கு.
இல்லை என்னம்மா
தங்கச்சிடம் வாழ்கிற வீட்டில் தான் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்.
இருக்கின்றேன்.
இப்போ 3 வருஷமாக இருக்கிறேன் நான்.
அவங்களும் இப்போ ஒழும்ப சொன்னால் நீங்கள் ஒழும்ப சொன்ன ஒழும்பா.
ஒழும்ப சொன்னால் நான் எங்கே போவேன் ஐயா?
அப்போ நிரந்தரமாக ஒரு இடம் இல்லைண்ணே, ஒரு வளவும் இல்லைண்ணே உங்களுக்கு வளவு.
இடம் இல்லை, வளவும் இல்லை. இதுக்கு ஒரு ஏற்பாடு நீங்கள் செய்யணும் ஐயா.
நீங்கள் அந்நேரத்தில் எங்கம்மா இருந்தீங்க?
அந்நேரம் இது வழியாம நான் அவங்க அவங்களோட வீட்டு வழி அங்குந்தி திரிஞ்சேன் நான்.
இருந்தேனே. தம்பிக்கு எத்தனை வயது? 15 வயதுண்ணே. தம்பி ஏன் என்ன காரணத்துக்காக ஸ்கூலுக்கு போகல? சைக்கிள் இல்லைண்ணே. சைக்கிள் இருக்கிறதா இல்லாதால ஸ்கூல் வந்த இடம் மாவடி மாதிரி ஸ்கூல்ண்ணே. அப்போ நீங்கள் அங்கே போகிறதுக்காக நீங்கள் இந்த இதுக்காக நின்றுலேருந்து சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சக்கி தந்தா போவீங்களா? ஸ்கூலுக்கு போவீங்களா? ஆ ஆ. என்ன தம்பி, இப்படித்தான் நான் மாற்றுத்திறனாளி என்ற இதில் உதவி செய்கிற காரணத்தால் நான் இந்த வீடியோவை நான் எந்த கூட்டாளி மாறாக இருக்கலாம், எனக்கு உதவி செய்கிற ஆட்களாக இருக்கலாம், எந்த வீடியோவை பார்க்குற ஆட்களாக இருக்கலாம், எல்லாரும் எனக்கு உங்களுக்கு உங்களோட இதை பார்த்துட்டு ஹெல்ப் பண்ண செஞ்சால் கண்ணன் இப்படி செய் என்று சொன்னால் நான் செய்கிறதுக்கு தயார். என்னண்டா நான் எந்த காசுண்டா பிரச்சனை இல்லை, ஒரு நம்பிக்கைக்கு உறவுகளே என்னண்டா இவங்களோட நிலைமையை பாருங்க. பார்த்துட்டு என்னண்டா நான் சொல்கிறது, உங்களோட வீட்டுகளில் உங்களுக்கு கொள்ளையாக தெராட்டியும் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா 3000 ரூபா நம்மளோட ஊருக்குள்ளே சேமிச்சாவது இவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் ஏற்பாடு செஞ்சால் நல்ல மண்டை எதிர்பார்க்கணும். அடுத்ததாக இவங்க இருந்தரையிலிருந்து செஞ்சால் நல்ல மண்டை எதிர்பார்த்து கொண்டு கதைங்கம்மா.
அவருக்கு ஒரு உடுப்பும் கூட இல்லை. அவருக்கு இந்த வார வருஷத்துக்கு போகிறோம்.
உடுப்பையும் இல்லைன்னாம்மா.
அப்படி நிலைமையில்.
ஆ, அப்படின்னு. சரியம்மா, நான் கதைக்கேன், கதைச்சு போட்டு. சரியம்மா.
உங்களால் ஏலக்கூடிய மட்டுக்கு எனக்கு உதவி செய்யணும்னா செய்ய ஐயா. வணக்கம்.
உறவுகளே, உங்களுக்கு தெரியும், அந்த அம்மா கதைச்சிருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ பார்க்க போனால் ஒரு தூக்கு போட போகிற அளவில் அந்த அம்மா இருந்திருக்கின்றாவோ அவட உயிரை காப்பதற்கு நான் வந்திருக்கின்றேன். எல்லாம் உங்களோட கையெல்லாம் இருக்கின்றது. எனக்கு உதவி செய்கிற உறவுகள், எனக்கு செய்ய போக இருக்கின்ற உறவுகள், நீங்கள் யாராக இருந்தாலும் உதவி செய்கிற உறவுகளாக இருந்தாலும், ஏன் நான் போட்டிக்கு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து தனிப்பட்ட வீடியோ இல்லை நீங்கள் எப்படி செய்கிறண்டாலும் செய்ய முடியுமென்று நான் எதிர்பார்த்து கொண்டேன். நான் இதில் இந்த ஃபோன் நம்பர் போடுவேன். எல்லாம் யூடியூப்பை போய் பாருங்கள். மாற்றுத்திறனாளிக்கு உதவும் கண்ணன் என்று என்ற யூடியூப்பு, கண்ணன் கண்ணன் 635 டிக்டாக், அடுத்தது கண்ணன் கண்ணன் ஃபேஸ்புக்கு. உறவுகளே, இவங்களோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நல்ல மண்டு எதிர்பார்த்திக்கும் பார்க்கின்றேன். இவங்க என்னை நாடி வந்ததாக நான் இவங்களை தேடி வந்திருக்கின்றேன். உறவுகளே, என்னையும் பாருங்கள், எந்த நிலைமையும் பாருங்கள். நான் இப்படி மாற்றுத்திறனாளி என்ற இதில் நான் உதவி செஞ்சு நானும் காலையில் கஷ்டப்பட்டால் அதுக்காக நான் மக்களுக்கு செய்யணும் என்று நான் இது உதவி செஞ்சு கொண்டிருக்கின்றேன். இவங்க நல்லா தெரியும், இவங்க இருந்து செய்கிற தொழில் ஒன்று கேட்டிருக்காங்க. மகன் ஸ்கூல் போகாத பிரச்சனைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள் நல்லபடியாக உங்களோட ஊருக்குள்ளே ஒரு 1000 ரூபா 2000 ரூபா நீங்கள் வரி போட்டும், இல்லையா வெளிநாட்டில் இருக்க உறவுகள் ஒரு 5000 ரூபா வரிக்கலாம். நீங்கள் உங்களால் ஏண்ட பணத்தை நீங்கள் எனக்கு போட்டு உங்களோட நீங்கள் போடுற பணம் நீங்கள் கரெக்டாக நான் அதை கொடுத்து உங்களோட வீடியோ மூலமாக காட்டுவேன். நான் தயார். அதுக்காக நீங்கள் உறவுகளே இப்படி கஷ்டப்பட்ட நம்ம காசை வச்சு எதுவும் சாதிக்க போகிறதும் இல்லை, நம்ம எதையும் கொண்டு போகிறதும் இல்லை சாவுக்குள்ளே. அதே மாதிரி நீங்கள் உறவுகளை இப்படி நம்ம கண்ணுக்கு முன்னால் நம்ம இருக்கிற கொஞ்ச காலம் அதை செஞ்சு முடித்தா நம்மளுக்கு இறைவனால் நம்மளோட குடும்பத்துக்கோ புள்ள குட்டிக்கோ இது நன்மை கிடைக்கும் என்று நான் இந்த வீடியோவை முடிக்கின்றேன்.